இருபது வருடங்களாக இறந்தவர் சடலத்தை விளைநிலங்கள் வழியாக சேற்றிலும் சகதியிலும் சிக்கி சிரமத்துடன் சுடுகாட்டிற்கு கொண்டு செல்லும் புதூர் கிராம மக்கள் வழிப்பாதை அமைத்து தர அரசுக்கு கோரிக்கை. நெல்லை மாவட்டம் சீதபற்பநல்லூர் அருகே புதூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். பெரும்பாலானோர் விவசாயம், கூலி வேலை செய்து வருகின்றனர். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் இறந்தவர்கள் உடலை எரியூட்ட ஊருக்கு வெளியே எரிமேடை அமைக்கப்பட்டது. இந்த எரிமேடை அருகே கிணறும் இருப்பதால் இறுதி சடங்கை செய்ய தண்ணீர் வசதியும் போதுமானதாக இருந்தது. தற்போது இந்த மயான எரிமேடையை சுற்றி வயல்கள் அதிகமாக உள்ளது. இதனால் கிராமத்தில் இறந்தவர்கள் சடலத்தை விளைநிலங்கள் வழியாக சேற்றிலும் சகதியிலும் தட்டு தடுமாறி எரிமேடைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. மழைக்காலங்களில் மிகவும் சிரமத்துடன் கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கிராமத்தில் வயது முதிர்வு காரணமாக சுப்பையா என்பவர் இறந்த நிலையில் அவரது சடலத்தை எரியூட்ட கிராம மக்கள் சேற்றிலும் சகதியிலும் சிக்கி சிரமத்துடன் எடுத்து சென்றனர். இறந்த முதியவரின் மகன் மாற்றுத்திறனாளி. அவரும் மிகுந்த சிரமத்துடன் மயானத்திற்கு நடந்து வந்தார். இறந்தவர் சடலத்தை மயானத்திற்கு சிரமமின்றி கொண்டு செல்ல வழிப்பாதை அமைத்து தரும்படி புதூர் கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் வந்து பாலசுப்ரமணியன். நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் புதூர் கிராமத்தில் வசிக்கிறேன். எனது ஊருக்கு வந்து மயான தகமேடைக்கு வந்து செ செல்லதுக்கு எங்களுக்கு வந்து வழித்தடம் வந்து இல்லாத காரணத்தினால நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இருக்கோம். மூணு தலைமுறை காலமாக வயல் வழியாக வந்து இந்த மாதிரி பயிர்கள் நடப்பட்டிருக்க இது வந்து மிதித்து தான் நாங்கள் வந்து தகன மேடைக்கு போக வேண்டிய இருக்குது. அதனால் வந்து இந்த போர்க்கால அடிப்படையில் வந்து அரசாங்கம் வந்து இந்த ஊர் மக்களின் வ பொ பொது நலனை கருதி அவங்களுடைய வசதிக்காக ஒரு வழிப்பாதையை அமைத்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர் மக்கள் சார்பாக இதை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டம் புதூர். எங்கள் ஊரில் இறந்தவங்களுக்கு சுடுகாட்டு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப வழிப்பாதை சங்கடமாக இருக்குது. கொண்டு போக முடியல. மழை தண்ணி நேரத்தில் ரொம்ப கஷ்டப்படுதோம். அதுக்கு சுடுகாட்டுக்கு பாதை அமைச்சு தரணும்னு எல்லாரும் சேர்ந்து கேட்கோம். அரசாங்கம் இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிடுதோம்.
நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் புதூர்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து இறந்தவங்களை கொண்டு போகிறதுக்கு வந்து சுடுகாட்டுக்கு மயான பாதை வந்து சரியில்லை. வயக்காட்டு தாண்டி தான் போக வேண்டியது இருக்குது. இந்த வயக்காட்டுல வந்து மழை பெஞ்சா அந்த நேரத்தில் ரொம்ப ச சகதியாக இருக்குது. அதனால இது வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நெல்லை மாவட்டம் புதூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன் சார். எங்கள் எங்கள் ஊருக்கு வந்து இருபது வருஷமாக ஆகிட்டு இன்னும் சுடுகாடு சரியான பாதை வசதிகள் இன்னும் வரைக்கும் இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் ஆச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பிரேதத்தோட உடம்பு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் கொண்டு வரோம். அதை வந்து நீங்கள் எப்படியா வழி பண்ணி தரணும். ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டோம். இருபது வருஷமாக நான் உங்கள்கிட்ட மனு கொடுத்துட்டே இருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்லையும் சரி, எம்எல்ஏட்டையும் சரி, எங்கள் எல்லா இடத்துலையும் மனு கொடுத்தாச்சு. இதுக்கு ஒரு தீர்வு இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கிடைச்ச பாடாக தெரில. மாவட்ட நிர்வாகம் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்.